மரங்களைப் பற்றி அறிந்து கொள்ள மரங்களுக்கு க்யூ ஆர் கோடு வசதி. தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை நடவடிக்கை. சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே கிளாத்தரியில் கடந்த 2020ஆம் ஆண்டு 34 ஏக்கர் பரப்பளவில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் அரசு தோட்டக்கலை பண்ணை தொடங்கப்பட்டது. இங்கு மா, வேம்பு, புளி, கொய்யா உள்ளிட்ட பல்வேறு பழ மர வகைகளும், மல்லி, பாரிஜாதம், கனகாம்பரம், ரோஜா உள்ளிட்ட பூச்செடி வகைகளும் கன்றுகளும் உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு மானிய விலையில் சலுகையின்றியும் கன்றுகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில், மாவட்டத்தில் முதன் முதலாக கிளாத்தரி பழப்பண்ணையில் வளர்க்கப்படும் மரங்களுக்கு க்யூ ஆர் கோடு வழங்கப்பட்டுள்ளது. பண்ணைகளுக்கு மரக்கன்றுகள் வாங்க வரும் பலரும் மரங்களை பற்றிய எந்தவிதமான புரிதல்களும் இன்றி வாங்கி வருகின்றனர். க்யூ ஆர் கோடுகளை அலைபேசி மூலம் ஸ்கேன் செய்யும் போது மரங்களின் பெயர்கள், தாவரவியல் பெயர், மரங்கள் பூக்கும் மாதங்கள், காய்கள் பிடிக்கும் மாதங்கள், அவற்றை பராமரிக்கும் முறை உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் தெரிய வரும். இதன் மூலம் மரங்களை பற்றி அனைத்தும் அறிந்து கொண்டு மரக்கன்றுகளை வாங்கி செல்கின்றனர். கிளாத்தரி பழப்பண்ணைக்கு வருகை தரும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு இந்த க்யூ ஆர் கோடு வசதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்கின்றனர் அரசு தோட்டக்கலை துறையினர்.